மீனராசினியர்களுக்கு வணக்கம். மீனராசினியர்களுக்கு இப்போது தற்போது அக்டோபர் மாதம் இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள் துதியை திதி அஸ்வினி நட்சத்திரம் என்று கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: சந்திரன் ராசியில் 3ஆம் இடத்தில் குரு, 5இல் சுக்கிரனோடு கேது, சாரி 6ஆம் இடத்தில் சுக்கிரனோடு கேது, 4ஆம் இடத்தில் குரு, 2ஆம் வீட்டில் சந்திரன், சூரியன் கலத்திரஸ்தானத்தில், 8ஆம் இடத்தில் குடும்பாதிபதி மறைந்திருக்கிறார். குடும்பாதிபதி செவ்வாய், அவரே பாக்கியஸ்தானாதிபதி, 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். சுகஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி, கணவன் மனைவிக்குண்டான அதாவது கலத்திரக்காரகன் மீனராசிக்கு புதன், அந்த புதன் பகவானும் மறைந்திருக்கிறார். ஆனால் இதில் நல்லதிலும் ஒரு கெட்டதுன்னா பார்த்தீங்கன்னா, குரு பார்ப்பதால் சில கெட்டது வரா மாதிரி இருந்து கடைசியில் நல்லதாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பாம்போடு இணைந்திருக்கிறார். பாம்போடு சுக்கிரன் இணைந்திருக்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு, ஜென்ம சனி. மீனராசினியர்களுக்கு ஜென்ம சனி. தயவு செய்து மீனராசினியர்கள் பயந்து விடாதீர்கள். பயந்தால் பலம் போய்விடும், உங்கள் சக்தி போய்விடும், உங்கள் திறமை போய்விடும். பயப்பட வேண்டாம். இப்பொழுது இந்த வாரம், இந்த அடுத்த வாரம் குரு அதிசார குருவாக மாறுகிறார். அதிசார குரு குரு பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது பதிவதால் கெட்டது சனி மூலம் உங்களுக்கு இதுவரை நடந்து வந்த கெட்டவைகள் அனைத்தும் மாறி நன்மைகளாக மாறும். இது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், குரு தசை, சனி மகாதசை, புதன் தசை, புதனுக்கு பிறகு கேது தசை, கேதுக்கு பிறகு சுக்கிர தசை, சூரிய தசை. இந்த திசையில்தான் இவர்கள் பயணம் பெரும்பாலும் சென்று கொண்டிருக்கும். சூரிய தசைக்கு பிறகு செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு பிறகு ராகு திசை. இந்த திசைகளில் இவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார்,
உங்கள் சந்தேகம் சத்தமாக கேளுங்க.
மீன ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை எப்போது சார் தீரும்?
அதாவது ஏழரை சனி அவருடைய கடமையை அவர் செய்வார். 9 கிரகங்களும் தன் கடமையை செய்யும். ஏழரை சனினாலேயே கடன், நோய், வேலை பறி போறது, கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்பத்தில் நிம்மதி கெடுதல் இதெல்லாம் ஏற்படும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். சனி ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலே பெரும்பாலும் அந்த தோஷத்தை குறைக்கக்கூடிய தெய்வம் எதுவென்றால் பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டால் அந்த கடன் விலகும். மெல்ல கடன் உடனே மாறிடாது. கடன் விலக, கடன் குறைய, கடனை அடைக்க வழிவகைகள், வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பகவானை வியாழக்கிழமை என்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள், கடன் விலக நல்ல மாற்றம் வரும். அடுத்த கொஸ்டின்.
சார், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, அவங்க எப்போ சார் கூடுவாங்க?
கணவன் மனைவி பிரிவு பார்த்தீங்கன்னா, அதாவது மீனராசி நேயர்கள் குணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவர்கள், கெட்ட பழக்கம் இல்லாத ராசி. எனக்கு தெரிஞ்சு முதன்மையான ராசி எது பார்த்தீங்கன்னா மீனராசி தான். குடிப்பழக்கம், சிகரெட் பிடிக்கிறது, இது வந்து நீங்கள் சதவீதம் எடுத்துக்கொண்டால் 100% 30 பேர் அப்படி இப்படின்னு தவறான பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பார்கள். பெரும்பாலும் 70% பேர்கள் அது கெட்ட தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக மாட்டார்கள். அடுத்தவருக்கு ஓடோடி உதவி செய்யக்கூடியவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், எதையும் எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. யார் வந்து நம்பி பணம் கேட்டாலும் கொடுத்து ஏமாந்துருவாங்க. யார் வந்து நம்பி இந்த தொழில் இவ்வளோ வருமானம் வருது, நீங்கள் என் கூட சேர்ந்தீங்கன்னா உங்களை நான் உயர்த்தி விடுவேன் அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் ஏமாந்துருவாங்க. ஒரு 10 லட்சம் இருக்குது, 10 லட்சத்தை போட்டால் 50 லட்சம் வரும் அப்படின்னு சொன்னால் ஏமாந்துருவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் சுத்தமாக ஏமாறுவாங்க மீனராசினியர்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழரை சனி போகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். சனி என்றாலே அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் அவர். அப்போ ஒழுக்கமாக செல்ல வேண்டும், தவறான பாதையில் செல்லக்கூடாது. இதில் நான் மீனராசியில் கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்ல வரல. எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து சொன்னார், சார் நானும் எங்கள் சொந்தக்காரரும் பார்ட்னராக ஒர்க் பண்ணோம் சார், அவரும் மீனராசி, என்ன லட்சக்கணக்கில் ஏமாத்திட்டார் சார். ஏமாத்திட்டு அது கூட பரவாயில்ல சார், அந்த பழியை என் மேலே பழியை போட்டு குடும்பத்தில் ஒரு என் பேர் கெட்ட பேர் உருவாக்கிட்டார் சார். இது எல்லா ராசியிலும் உண்டு, மீன ராசி மட்டுமல்ல எல்லா ராசியிலும் உண்டு. கணவன் மனைவி பிரிய வேண்டும், பிரிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் மனைவியை கணவன் மதிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் தேவை என்னவென்று தெரிந்து கொண்டு அவருக்கு அவருக்கு பிடிக்கும் வண்ணம் உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டால் அவர்கள் பிரிவு வராது. அதே போலதான் கணவனை வந்து சந்தேகப்படக்கூடாது, அவங்க கிட்ட வந்து வெறுப்பு காட்டக்கூடாது, கணவனோட அப்பா அம்மா மாமனார் மாமியார் அண்ணன் தம்பிகளை பற்றி தப்பாக பேசக்கூடாது. இதெல்லாம் செய்யாமல் கணவனுக்கு பிடித்தார் போல் ஒரு மனைவி நடந்து கொண்டால் கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை வராது. இது பொதுவானது. ஆனால் இப்பொழுது குடும்பாதிபதி செவ்வாய் வந்து மீனராசிக்கு குடும்பம், தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, அவர் மறைந்திருக்கிறார். ஆனால் குரு பார்வை பெறுவதால் குருமங்கள யோகம் என்று சொல்வார்கள். அதிகமாக முருகப்பெருமானை வழிபட்டால் மீனராசினியர்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிவு வராது. மீனராசினியர்கள் வாழ்க்கையில் வராது. லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, அது அந்த கடவுளை மட்டும் வழிபட்டு விட்டு வீட்டில் எரிஞ்சு எரிஞ்சு ஊந்தா கணவன் மனைவி சண்டை தான் வரும். ஏன்னா இப்போ சுக்கிரன் வந்து பாம்போடு உட்கார்ந்துருக்கு. இன்னும் ஒரு 17ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அவர் மாறினார்னா நீச்சம் அடைய போறார். நேரடியாக உங்க ராசியை பார்க்க போறார். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் தந்தை கிரகம் மகன் கிரகம் ஒன்றுக்கொன்று நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்பா பிள்ளைக்கும் இப்போ ஆகாது. கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்றால், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால், டைவர்ஸ் நடக்குது, அது டைவர்ஸ் ஆகக்கூடாது, ஒன்றா சேரணும்னா சுக்கிர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது அது தோஷ நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறமா நீங்க அன்பா நடந்து கொண்டா பிரிவு தேவையில்லை. அடுத்தது
சார், குடும்பத்தில் அப்பா மகன் உறவு விரிசல் ஏற்படுகிறது. அது எப்போ சார் அது நிவர்த்தி ஆகும்?
அதாவது அப்பா மகன் விரிசல் ஏற்படுகிறது என்றால் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி சூரியன் 12ஆம் இடத்திலோ அல்லது லக்னத்திலோ 8ஆம் இடத்திலோ கூட பாவகரங்கள் இருந்தால் அவர்களுக்கு வந்து அப்பா பிள்ளைங்களுக்கு வந்து ஒன்றே ஆகாது, செட்டே ஆகாது. இன்னொன்று சனி பகவான் நீச்சம் பெற்றிருந்தா கூட பிள்ளை மூலமாக அப்பாவுக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. அதே போல சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலும் தந்தை பிள்ளைக்கு வந்து அப்பா மேல எதுவுமே ஆகாது. இது பொதுவாகவே இருக்கும். இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தட்டி கொடுத்து போன, விட்டு கொடுத்து போனா அப்பா பிள்ளை மகன் அதாவது ஃப்ரெண்டு போல நண்பர்கள் போல பழகினால் பிரிவு இருக்காது. இந்த சனியும் சூரியனும் ஒன்றாக இருந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அப்பாவுக்கு உடம்பு சரியாமல் இருக்கும், இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய் நொடி, இல்லை அவர்கள் வாழ்க்கையில் சில சங்கடங்கள் இருக்கும். அது வராமல் இருக்க நவகிரகத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்று சனீஸ்வர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டால், ஒரே நேரத்தில் வழிபட்டால் அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு காரியம் எடுக்கிறோம் சார். அந்த காரியம் எடுத்து கிட்ட போகும்போது அதனுடைய இது வந்து
கெட்டு போகுது,
கெட்டு போயிடுது சார். அது என்ன சார் காரணம்?
அது ஒரு ப்ராஜெக்ட் இல்லையா? அதான சொல்றீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஏதோ ஒரு பணத்துக்காக ஒரு முதலீடு போட்டு அதை முயற்சி செஞ்சு அது கிட்ட போகும்போது யாராவது ஒன்று தடுத்து விட்டுருவாங்க, இல்லை தானாகவே கெட்டு போகுது.
ஆமாம் சார், ஆமாம்.
ஏமாற்றம் தான் மிஞ்சது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த கடந்த ஒரு வருடங்களாக ஏமாற்றங்கள் அதிகம். கவலை வேண்டாம், குரு பகவானை வழிபடுங்கள்.
உங்கள் ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான். குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வாருங்கள். அதாவது உங்க ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாயும் குருவும் சேர்ந்த கோயில் திருச்செந்தூர் முருகப்ப. அதாவது குருஸ்தலம் என்றால் ஆலங்குடி, திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் அந்த பண நஷ்டங்கள் நடப்பதை தவிர்க்கலாம். எதிலுமே கேர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏழரை சனி இது போன்ற சறுக்கல்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய வரும், நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய வரும், வழக்குகள் நடக்கும். தேவையில்லாமல் உங்களை வந்து கெட்ட பேர் சொல்லுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. உடல்ல கண்ணு தெரியாமல் போவோம், கால் தெரியாமல் கால் வலி இருக்கும், மூட்டு வலி இருக்கும், வயிற்றுல அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய இதெல்லாம் ஏற்படும். கடன் மேலே கடன், இஎம்ஐ கட்ட முடியாமல் திணற திணற அப்படியே மூச்சு திணறல் இருப்பது போல் எப்பவுமே இருக்கும். இது வராமல் இருக்க இறை வழிபாட்டை மேற்கொண்டு உங்கள் முயற்சிகளுக்கு உறுதி கொடுங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா, பயந்தா பலம் போயிடும். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. ஏழரை சனியா ஓகே, எல்லாருக்கும் ஏழரை சனி வரும். உலகத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்நாளில் 3 முறை 4 முறை ஏழரை சனி வந்தே தீரும், அஷ்டம சனி வந்தே தீரும். ஜென்ம குரு 4-5 வாட்டி வரும், 6-7 வாட்டி வரும். அதனால இந்த போன்ற தருணங்களில் மனதை பலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய பலவீனத்தை தன்னுடைய சக நண்பர்களோடு தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில் பரிமாற்றம் செய்தால் அங்கே நம்ம டவுன் ஆயிடுவோம். உறுதியான மனதை வைத்து நாம் கடவுள்கிட்ட வேணும்னாப்பா ஏழரை சனி நடக்குது, சனீஸ்வர பகவானே ஒரு தேங்காய் வாங்கி அது சரிபாதியாக உடச்சி அதில் கருப்பு எல்லை ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு நிற்க வச்சு பா சனீஸ்வர பகவானே தீபமாக காட்சி கொடுப்பார் சனீஸ்வர பகவான். அந்த அந்த தீபத்தை ஏற்றும் போதே என் வாழ்க்கையில எந்த சரிவும் ஏமாற்றமும் நஷ்டமும் பண நஷ்டமும் கடனும் நோய் நொடிகளும் இல்லாமல் நல்ல வாழ்க்கையை கொடு. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி, அல்லது ஓம் சனீஸ்வர பகவானே உன் திருவடி சரணம் என்று சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கும். அடுத்த
சார், வேலை இப்போ மீனராசிக்காரங்களுக்கு வேலை எப்போ சார் கிடைக்கும்? வேலை
வேலை வந்து 18ஆம் தேதி குரு உச்சமாகறார். குரு உங்க ராசியை பார்க்க போறார், லாபஸ்தானத்தை பார்க்க போறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறார். அதாவது அப்படியே நெருப்பு மேல நின்னவங்களுக்கு தூக்கின்னு போய் பக்கத்துல ஐஸ் கட்டி பக்கத்துல உட்கார வச்சா எப்படி இருக்கும், அது போன்ற மாற்றங்கள் வரும். நோய் நொடி விலகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நோய் நொடி விலகும், நோய் நொடி வராது, விபத்துக்கள் ஏற்படாது. விபத்துக்கள் ஏற்படாமல் ஒரு மனிதன் சுகமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். 9 கிரகங்கள் எனக்கு ஜாதகமே தெரியல சார், நான் மீனராசி சொல்றாங்க, ரேவதி நட்சத்திரம் சொல்றாங்க, எனக்கு வந்து கேது தசை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க, சுக்கிர தசை நடக்குது, சனி தசை நடக்குது, அப்படி சாரி கேது தசை புதன் தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, சனி தசையில் நான் பிறந்தேன்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து எதுவுமே தெரியல, ஆனால் மீனராசி மட்டும் தெரியும்னா நீங்கள் நவதானியம் எடுத்து ஒரு பூசணிக்காய் வாங்கி அந்த பூசணிக்காயில் உள்ள நெட்ஸு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு துணியில் நவதானியத்தை வச்சு தீபம் ஏற்றி வழிபடுங்க. எல்லா தோஷமும் நவகிரகங்கள் தோஷம் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் காலபைரவர் பகவானுக்கு நவதானிய தீபம் பூசணிக்காவில் ஏற்றி வழிபட்டால் கிரகதோஷங்கள் நீங்கி சிறப்போடு வாழலாம். இது எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். மீனராசி நேயர்கள், நீங்கள் நினைத்தது நடக்க, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க, கடன் விலக, நோய் விலக, திருமணம் பாக்கியம் ஆக திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் அல்லது பிரிந்து இன்னொரு மனைவிக்காக இன்னொரு கணவனுக்காக காத்திருப்போருக்கு வருகிற 18ஆம் தேதி குரு உச்சமாக போகிறார். வருமானம் லாபம் வரப்போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது, உங்க வாழ்க்கையை செழிக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த நேரம் வந்து ஒரு ஒரு ரொம்ப வறுமையான நேரத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டம் இருந்து ஒரு தெரிந்த சொந்தக்காரரோ இல்லை நண்பரோ வந்து ஒரு பணம், பெரிய பணத்தொகையை கொடுத்து நீங்கள் இந்த தொழிலை பண்ணுங்க, நீங்கள் மாசமான ஒரு கம்மி வட்டி கொடுங்க, இல்லை நீங்கள் நல்லா சம்பாதிச்சு கொடுங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்க. வணக்கம் சொல்லி.
வணக்கம் சார்.